அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பணம் சேர கோடீஸ்வர யோகம் உண்டாக தினமும் ஒரு ரூபாயை இந்த டப்பால போட்டு வைங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தினமும் வரக்கூடிய குளிகை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா தினமும் வரக்கூடிய குளிகை நேரத்துல செய்யலாம். இப்ப நான் ஒவ்வொரு கிழமையும் வரக்கூடிய குளிகை நேரத்தை நான் சொல்றேன். ஒரு காகிதத்திலேயோ ஒரு நோட்லயோ எழுதி வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை மதியம் 1:30 இருந்து 3 மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும், புதன்கிழமை காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், வியாழக்கிழமை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும், அடுத்தது வெள்ளிக்கிழமை காலை 7:30 இருந்து 9 வரைக்கும், சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும். இந்த நேரங்கள் தான் குளிகை நேரம். இப்ப எந்த டப்பாக்குள்ள ஒரு ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறிய டப்பா எடுத்துக்கோங்க. எக்காரணத்து கொண்டு ஒரு பிளாஸ்டிக்கா இருக்க வேண்டாம், கண்ணாடியாகவோ அல்லது காகித பையாகவோ இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த டப்பால கொஞ்சமா துவரம் பருப்பும் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் போடுங்க. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டா போதும், நிறைய போடணும்னு கிடையாது. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு ஒரே ஒரு ஏலக்காயை முதல்ல போட்டுட்டு தினமும் ஒரு ரூபாய இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த குளிகை நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்துல எடுத்து வைங்க. இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நாம ஒரு விஷயத்த செஞ்சோம்னா திருப்பி திருப்பி நம்ம செய்யக்கூடிய சூழ்நிலைய உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதனாலதான் குளிகை நேரத்துல எந்த ஒரு கெட்ட காரியங்களையும் செய்யக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. குளிகை நேரத்துல நம்ம எதை செஞ்சாலும் மறுநாளும் குளிகை நேரத்துல அதையே செய்யக்கூடிய சூழ்நிலையும் வாய்ப்புகளும் நமக்கு உண்டாகும். அதனால தீய விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பணத்தை எடுத்து வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த குளிகை நேரம். அப்ப நமது சேமிப்பானது நிச்சயமாக உயரும். இந்த குளிகை நேரத்துல நீங்க காசு சேர்க்கும் போது அந்த பணத்துல இருந்து மாதத்திற்கு ஒரு ரூபாயாவது கொண்டு போய் சனீஸ்வர கோயில்ல உண்டியல்ல போடணும். அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல கொண்டு போய் ஒரு ரூபாயாவது போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பணம் மேல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இந்த சேர்த்து வச்ச தொகையை அந்த டப்பா நிறைஞ்ச உடனே எடுத்து நீங்க செலவு பண்ணிக்கலாம். திருப்பியும் முதல்ல இருந்து அந்த பாக்ஸ்ல பணம் போட்டுக்கிட்டே வாங்க. இந்த குளிகை நேர சேமிப்பு உங்க வாழ்க்கையில உங்களை நிச்சயமா கோடீஸ்வர யோகத்துக்கு கொண்டு போகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.